ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் ஐயப்பன். இது உங்கள் MCPATBY Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, HDFC பேங்க்கோட ஒரு சின்ன அப்டேட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த அப்டேட் பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலில் பேங்கிங் ஃபியூச்சர் அண்ட் அப்டேட்ஸ் அப்படின்னு ஒரு சீரியஸ் வந்து கண்டினியூஸாக நம்ம வந்து போட்டுக்கிட்டு இருக்கோம். அதில் உங்களுக்கு தேவையான பேங்கிங் ஃபியூச்சர் அண்ட் அப்டேட்ஸ் பற்றி ஏதாவது ஒரு வீடியோ இருக்கலாம். ஸோ இது வரைக்கும் யாராவது அதை பார்க்காம இருந்தீங்கன்னா அந்த சீரீஸ் ஓப்பன் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இப்போது இந்த வீடியோக்கு நம்ம வருவோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட நெட் பேங்கிங் வந்து ஓப்பன் பண்ணி லாகின் பண்ணி நம்மளோட ஸ்டேட்மெண்ட் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அமௌண்ட் வந்து பிடிச்சிப்பாங்க. அதாவது மூணு மாதத்துக்கு ஒரு தடவை பிடிப்பாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா பதினேழு ரூபா எழுபது பைசா, செவன்டீன் பாயிண்ட் செவன் ஜீரோ அந்த அமௌண்ட் வந்து மூணு மாதத்துக்கு ஒரு தடவை பிடிப்பாங்க. அதாவது குவார்டர்லி ஒன்ஸ் வந்து அந்த அமௌண்ட் வந்து பிடிச்சிட்டு இருப்பாங்க. இது எதுக்காக பிடிக்கிறாங்க, இது ஏன் பிடிக்கிறாங்க, இது எதனால் பிடிக்கிறாங்க, அந்த டீட்டெயில் எல்லாத்தையும் தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது அது மட்டும் இல்லாமல் இந்த இதை வந்து நீங்கள் பேங்க்குக்கு போய் தான் சால்வ் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. உங்களுக்கு தேவையில்லை, நீங்கள் வந்து இதை வந்து ஸ்டாப் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்களே உங்கள் நெட் பேங்கிங் மூலமாகவே இதை வந்து நீங்கள் ஸ்டாப் பண்ணலாம். அதை பற்றியும் இந்த வீடியோவில் நம்ம வந்து டீட்டெயிலாக பார்த்து உங்களுக்கு நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எல்லாத்தையும் சொல்ல போகிறேன். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போன்ற வீடியோக்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கூட ஒரு பெல் சிம்பிள் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் தெரிஞ்சுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா உங்களோட நெட் பேங்கிங் வந்து லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்துடும் உங்களுக்கு ஃப்ரண்ட் பேஜ். இதில் என்ன பண்ணுறீங்கன்னா மேலே டாப்பில் பாருங்கள், இன்ஸ்டா அலர்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்களோட அக்கௌண்ட்ஸ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அக்கௌண்ட்ஸில் வந்து உங்களோட ஸ்டேட்மெண்ட் ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி நம்ம பார்த்துக்கலாம். அதில் என்கொயரி கொடுத்துக்கோங்க. என்கொயரி கொடுத்தீங்கன்னா இதில் வந்து உங்களோட லாஸ்ட்டாக நீங்கள் பண்ண டிரான்சாக்ஷன் எல்லாமே இதில் வந்து ஷோ ஆகும். இப்போ பாருங்கள், இதில் பாருங்கள், இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஷோ ஆகும். இதில் வந்து உங்களோட ஸ்டே டிரான்சாக்ஷன் எல்லாமே நீங்கள் இதில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக பாருங்கள், மே பதினொன்றாம் தேதி வந்து இந்த மாதிரி வந்திருக்கு, இன்ஸ்டா அலர்ட் சார்ஜஸ் இன்க்ளூடிங் ஜிஎஸ்டின்னு வந்திருக்கு. அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி மார்ச் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி, அதாவது ஜனவரி பிப்ரவரி மார்ச் இந்த மூணு மாதத்துக்கான இது ஒரு சார்ஜ் வந்து பிடிச்சிருக்காங்க. பதினேழு ரூபா எழுபது பைசா வந்து பிடிச்சிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இது வந்து ஜிஎஸ்டியோட பதினேழு ரூபா எழுபது பைசா வந்து பிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அந்த அமௌண்ட் வந்து பிடிச்சது காட்டுது பாருங்கள். இதே போல் உங்களுக்கு அமௌண்ட் வந்து பிடிச்சிருப்பாங்க. இது பார்க்கறதுக்கு இன்ஸ்டா அலர்ட் ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி மேனேஜ் அலர்ட்னு ஒன்று வந்துடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே பாருங்கள், சேலரி சேவிங் அக்கௌண்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வந்திருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ருபீஸ் ஃபிஃப்டீன் ருபீஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா பர் குவார்ட்டர், அதாவது மூணு மாதத்து ஒரு குவார்ட்டர்னால் வந்து மூணு மாதம் சொல்லுவாங்க. ஒரு குவார்ட்டருக்கு பதினஞ்சு ரூபா வந்து உங்களுக்கு சார்ஜ் பிடிப்பாங்க அப்படின்றாங்க. அதாவது சேலரி சேவிங் அக்கௌண்ட்டில் பிடிப்பாங்கன்றாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ளூடிங் ஜிஎஸ்டி, அதாவது சாரி எக்ஸ்க்ளூடிங் டேக்ஸஸ், அதாவது ஜிஎஸ்டி இல்லாமல் வந்து பத்து பதி பதினஞ்சு ரூபா பிடிப்பாங்க. இதே நீங்கள் கரண்ட் வந்து கரண்ட் அக்கௌண்ட் வச்சுருந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு ரூபா பிடிப்பாங்க. அது பார்த்தீங்கன்னா எக்ஸ்க்ளூடிங் ஜிஎஸ்டி தான் பர் குவார்ட்டருக்கு வந்து பிடிப்பாங்க. நீங்கள் வந்து உங்களோட ஸ்டே ஸ்டேட்மெண்ட் வந்து நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதாவது உங்களுக்கு எந்த அமௌண்ட் பிடிக்கிறாங்களோ அந்த அக்கௌண்ட் வந்து உங்கள்கிட்ட இருக்கும். அதாவது சேவிங் அக்கௌண்ட்னா பதினஞ்சு, கரண்ட் அக்கௌண்ட்னா இருபத்தஞ்சு. ஓகேங்களா? அதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே வந்து சில இன் இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் ஒரு ஒன் பை ஒன்னாக பார்த்து படித்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கடுத்து என்ன பண்ணுறீங்கன்னா இதில் செலக்ட் அக்கௌண்ட், அதை வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் அண்ட் அக்கௌண்ட் அதில் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா இதை பாருங்கள், அதில் ஒரு ஏரோ மார்க் இருக்குது பார்த்தீங்களா கீழே, அந்த ஏரோ மார்க்கை ஒரு கிளிக் பண்ணிக்கோங்க. இது வந்து கிளிக் பண்ண உடனே உங்களோட அக்கௌண்ட் நம்பர் இதில் வந்து ஷோ ஆகும். இதில் உங்களோட அக்கௌண்ட் நம்பர் கொடுத்துட்டு வியூ அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஜிமெயில் ஐடி, அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட மொபைல் நம்பர் இதெல்லாம் இருக்கும். அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா செட் அலர்ட் ஃபார் அக்கௌண்ட், அதுக்கப்புறம் உங்கள் நம்பர் வந்து உங்களோட பிரான்ச் நேமு, எந்த லொக்கேஷன் அந்த லொக்கேஷன் காட்டும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அலர்ட் டைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அலர்ட் ஆன் சேலரி கிரெடிட், அதாவது உங்களுக்கு சேலரி வந்து உங்கள் அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆன உடனே பார்த்தீங்கன்னா ஒரு மெசேஜ் வந்துடும். அதுதான் அந்த கீழே இருக்கிற ஆப்ஷன். இந்த ஆப்ஷன் வந்து இதில் எனேபிள் ஆகும். இது வந்து உங்களுக்கு தேவையில்லை, உங்களுக்கு இந்த மாதிரி மெசேஜ் வர தேவையில்லை அப்படின்னா இது வந்து செலக்ட் பண்ணிவிட்டு டெலிட் கொடுத்துடலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா credit transaction greater than specific limit, அதாவது பார்த்தீங்கன்னா உங்களோட கிரெடிட் ட்ரான்சாக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேலே வந்து லிமிட் போச்சுன்னா உங்களுக்கு வந்து எஸ்எம்எஸ் அலர்ட் வரும். அதுக்கு தான் அந்த அலர்ட் வந்து. இது வந்து உங்களுக்கு ஃபைவ் தௌசண்ட் தான் வச்சுக்கணும்னு நீங்கள் அவசியம் இல்லை. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் வந்து அதில் வந்து செட் பண்ணிக்கலாம். அது வந்து எப்படி செட் பண்ணணும்னா அந்த பாக்ஸ் வந்து டிக் பண்ணிக்கோங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த டிக்கு அந்த பாக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா அதை டிக் பண்ணிவிட்டு இதில் கீழே பாருங்கள் எடிட் ஆப்ஷன் ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை ஓப்பன் பண்ணிங்கன்னா இதில் வந்து லிமிட் வந்து நீங்கள் மாற்றி செட் பண்ணிக்கலாம். இது வந்து எஸ்எம்எஸ் வேணுமா இல்லை ஜி இமெயில் வேணுமா நீங்கள் வந்து செட் பண்ணி வச்சுக்கலாம். இல்லை போத்து வேணுமா போத்தும் கொடுத்துக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட்டு, அதாவது ten thousand twenty thousand fifty thousand அதை வந்து செட் பண்ணி வச்சுக்கலாம். இதை வந்து நீங்கள் செட் பண்ணி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு அமௌண்ட்டு அந்த அமௌண்ட் வந்து கிரெடிட் ஆகும்போது, அதாவது டிரான்சாக்ஷன் வரும்போது வந்து உங்களுக்கு அலர்ட் வந்துடும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கீழே பாருங்கள் இன்னொரு ஆப்ஷன் இருக்கும். இது வந்து debit transaction greater than specific limit, அதாவது பார்த்தீங்கன்னா உங்களோட டெபிட் டிரான்சாக்ஷனுக்கும் ஒரு ஸ்பெசிஃபிக் இது வந்து இருக்குது, லிமிட் இருக்குது. அது நீங்கள் வந்து இதில் உங்களோட அமௌண்ட் வந்து நீங்கள் செட் பண்ணி வச்சுக்கலாம். நான் ஃபஸ்ட்டு அந்த கிரெடிட் டிரான்சாக்ஷன் சொன்ன மாதிரி இது வந்து டெபிட் டிரான்சாக்ஷன் நீங்கள் இதில் வந்து செட் பண்ணி வச்சுக்கலாம். ஓகே, இது வந்து உங்களுக்கு எஸ்எம்எஸ் மூலமாக வந்து இந்த வர அலர்ட்டு. இதனால தான் உங்களுக்கு வந்து காசு பிடிக்கிறாங்க. இந்த அலர்ட்லாம் உங்களுக்கு வந்து மந்த்லி மந்த்லி கொடு, அதாவது டெய்லி நீங்கள் என்னென்ன டிரான்சாக்ஷன் வருதோ அது ஃபுல்லாத்தையும் உங்களுக்கு கொடுக்கறதுக்காக தான் அந்த டிரான்சாக்ஷன் கொடுக்குறாங்க. அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா இமெயில் இது வந்து பண்ணுறது தான். அதாவது உங்களோட Periodic alert for account balance, அதாவது எந்த உங்களுக்கு பீரியாடிக் பேலன்ஸ் வந்து அக்கௌண்ட் பேலன்ஸ் ஷோ ஆகணுமோ அது வந்து உங்களோட இமெயிலில் வந்து அனுப்புவாங்க. அதே போல் உங்களுக்கு ஃபஸ்ட்டு நம்ம இது இதில் மேலே இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எஸ்எம்எஸ் பண்ணுறது, கீழே இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இமெயில் இதோட அலா அலர்ட் மெசேஜ் தான் வரும். கீழே இருக்கிற ஆப்ஷன் எல்லாமே உங்களுக்கு இமெயிலில் வர அலர்ட் மெசேஜ். ஓகேங்களா? இது கூட உங்களுக்கு எது எது தேவையோ அதெல்லாம் நீங்கள் தேவையில்லாததெல்லாம் வந்து செலக்ட் பண்ணி மாற்றி சூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் மோஸ்ட்லி உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதனால தான் உங்களுக்கு இந்த டிரான்சாக்ஷனுக்காக தான் உங்களுக்கு அந்த அமௌண்ட் வந்து பிடிக்கிறாங்க. இது வந்து உங்களுக்கு தேவையில்லைன்னு நினச்சிங்கன்னா இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். அதாவது டெலிட் பண்ணாலும் டெலிட் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து உங்களுக்கு எஸ்எம்எஸ் அலர்ட்டே, அதாவது பார்த்தீங்கன்னா இந்த இன்ஸ்டன்ட் அலர்ட்டே வந்து உங்களுக்கு க்ளோஸ் பண்ணணும்னா அதை பற்றி தனியாக ஒரு வீடியோ சொல்கிறேன் அது எப்படின்னு. இதுதான் இதுக்காக தான் இந்த ரீசனுக்காக தான் உங்களுக்கு அந்த அமௌண்ட் வந்து பிடிக்கிறாங்க. இதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? மோஸ்ட்லி இதை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது உங்களுக்கு அதாவது இன்ஸ்டா அலர்ட் சார்ஜஸ் அப்படின்னு உங்களுக்கு பதினேழு ரூபா எழுபது பைசா பிடிச்சாங்கன்னா அது இந்த மாதிரி ஒரு சர்வீஸ் இருக்கிறதுனால தான் உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. அதாவது உங்களுக்கு எஸ்எம்எஸ்ஸில் உங்களோட பேலன்ஸு டீட்டெயிலு, உங்களோட டிரான்சாக்ஷன் டீட்டெயிலு எல்லாமே உங்களுக்கு எஸ்எம்எஸ் மூலமாக வரத்தால தான் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு அமௌண்ட்டை வந்து உங்களுக்கு பிடிக்கிறாங்க. ஸோ இந்த டிரான்சாக்ஷன் இந்த அதாவது இந்த மேனேஜ் அலர்ட்டில் போயிட்டு இதோட ஹிஸ்ட்ரி எல்லாத்தையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு கீழே வந்து கிளிக் here கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி வரும். இதில் இன்னும் டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. இதுலேயும் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்து எல்லாத்தையும் படித்து தெரிஞ்சுக்கலாம். இதில் வேறு ஏதாவது சந்தேகம்னா நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிவிட்டு அதில் சேட் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் சேட் மூலமாகவே உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இது போல் பேங்க் அப்டேட் சீரீஸை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.